எனதருமை நண்பர்களே, அன்பர்களே, சட்டம் பயிலும் இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். அதாவது நாட்டிலே எவ்வளவோ பிரச்சனைகள், எப்படி நாட்டிலே எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஆயிரம் ஆயிரம். ஒரு பிரச்சனை தீர்த்தீங்கன்னா அடுத்த பிரச்சனை வந்துடுது, அதை தீர்க்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை, இது தீர்க்கிறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை, அப்படி பல்வேறு பிரச்சனைகள் ஒவ்வொரு துறையினருக்கும் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு செய்திகளை பார்த்து கடந்து கொண்டே இருக்கும் பொழுது சமூக ஊடகங்களே ஒரு செய்தியை பார்க்கிறேன். அந்த செய்தியை பார்க்கும் பொழுது அதை குறித்து எதுவுமே சொல்ல முடியாமல் விடி பிதுங்கித்தான் நிற்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த செய்தியின் சாராம்சம் என்னவென்றால், அந்த நபரின் பெயர் வந்து பன்னீர்செல்வம், வயது ஐம்பது ஐம்பத்தைந்து ஐம்பத்தஞ்சு வயசு பன்னீர்செல்வம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல மதுரையில் சிக்ஸ்டி ருபீஸ், எவ்வளவு, அறுபது ரூபாய், அறுபது ரூபாய் வந்து அவர் வந்து ராபரி பண்றார், வழிப்பறி செய்துறாரு. அந்த தெப்பக்குளம் போலீஸ் வந்து, மதுரை தெப்பக்குளம் போலீஸ் வந்து அந்த வழக்கை வந்து பதிவு செய்கிறார்கள். அவர் ஜெயிலுக்கு போயிட்டு இருந்து வெளியே வந்தோன்னா பெயிலில் வெளியில் வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. எத்தனை வருஷமா, நைன்டீன் நைன்டி செவன்லேருந்து as at two thousand twenty one வரைக்கும் அவர் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு. கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இல்லை. என்ன இதில் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் தான், இந்த முப்பது வருஷமும் அந்த கேஸ் வாரண்ட் பெண்டிங்லேயே நாலஞ்சு வருஷம் ப்ராசஸ் ப்ராக்ரஸே இல்லைன்னா நிறைய கேசஸ்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. எந்த வித ப்ராக்ரஸும் இல்லாமல் அந்த வாரண்ட் பெண்டிங்லேயே முப்பது வருஷமாக இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷமாக போயிட்டு இருக்குது, கேஸை க்ளோஸ் பண்ணல. இப்போ உயர் அதிகாரிகள்லாம் வந்து என்ன வழக்கு ஏது வழக்குன்னு இருக்குன்னு என்னென்ன பெண்டிங் இருக்குது அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த வழக்கு பெண்டிங் இருக்குது, இந்த வாரண்ட் பெண்டிங்கில் இருந்து யாருன்னு விசாரிங்கன்னா அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் செல்கிறார்கள். அந்த பன்னீர்செல்வம் இப்பொழுது எங்கே இருக்காருன்னா அந்த ஜக்காபுரத்தில் இருக்காரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு போனால் அவர் வந்து இப்போ வயசாகி போயிட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்டு வயசா வயசாகி ஒரு டாஸ்மாக் கடையில் வேலை செய்கிறாரு. நீ தான் பன்னீர்செல்வமா அப்படின்னா இவர் சொல்கிறார், நான் தான் பன்னீர்செல்வம். அவர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி எடுத்துட்டு வராங்க. அது பெருசாக வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வருது. அறுபது ரூபாய் வழிப்பறி செய்தவர் இருபத்தேழு வருடம் முப்பது வருடத்துக்கு பின்பு கைது. அவன் எத்தனை கோடி பணம் வந்து ராபரி பண்ணிட்டு எவ்வளவு எத்தனை கிலோ தங்கங்கள் காணாமல் போய்விட்டு நடவடிக்கை எடுக்க எடுக்காமல் நிலுவையில் இருக்கிறது. எத்தனை கொலை வழக்குகள், எத்தனை ஆன்லைன் மோசடிகள், எத்தனை பொருளாதார குற்றங்கள். ஸோ எவ்வளவோ இருக்குது. ஏன் வாரண்ட் பெண்டிங் கேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னாலே எத்தனை காசோலை மோசடி வழக்கில் எஸ்கேப் ஆயிட்டானுங்க. அந்த வாரண்டெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண முடியுதா? எஸ்கேப் ஆயிட்டானுங்க, அக்யூஸ்ட் இல்லை. ரெண்டாவது சிலர் வீட்டிலே இருப்பாங்க, அந்த வாரண்டெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் இல்லைன்னு தான் திரும்பி வருது. இதுக்கெல்லாம் வந்து யாரை போய் ப்ளேம் பண்ணுறது? அதனால் ஒரு கணக்கு காட்ட வேண்டும் என்றால் ஒரு அறுபது ரூபாய் ராபரி பண்ணோன்னா முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம தமிழக காவல்துறை சென்று கைது செய் செய்கிறது அப்படின்னா இது வந்து வந்து ஒரு பெருமைப்பட பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. முப்பது வருஷமாக நாங்கள் பெண்டிங்கில் இருக்கோம் பாருங்க. நாலஞ்சு வருஷம் ஒரு கேஸ் பெண்டிங்கில் ப்ராகரஸ் இல்லைனாலும் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் அதை க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதை வந்து ஒரு பெரிய செய்தி என்று வந்து பேசுபொருளாக மாறும் பொழுது பத்திரிகைக்கு அந்த செய்திகள் காவல்துறை மூலம் அளிக்கப்படும் பொழுது அவர்கள் சற்று மனதிலே வந்து ஒரு ஒரு திங்க் பண்ணும், இதெல்லாம் வந்து பேப்பர் வந்தால் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுவான் பப்ளிக், ஜென்ரல் பப்ளிக்னு. இதெல்லாம் காமன் சென்ஸ், இதெல்லாம் வந்து பொது அறிவு தான். இதெல்லாம் கொடுக்காமலே இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு அறுபது ரூபாய் வாரண்ட் கேஸ், ஒரு அறுபது ரூபாய் ராபரி பண்ண ஒரு வாரண்ட் கேஸுக்கு காட்டுற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை ஒரு கோடி ரெண்டு கோடி காசோலை மோசடி வழக்கில் வாரண்ட்டுகள் நிலுவையில் இருக்கிறது, அதற்கு எந்த ஆர்வமும் யாரும் காட்டுறதில்லை. அது பெண்டிங்கில் நிறைய வந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதை பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது தான் வந்து நமக்கு வந்து சட்டம் வந்து வேலை செய்கிறதா இல்லை வந்து எப்படி இதை வந்து எடுத்துக்கொள்வது, இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயமே வந்து தெரியாமல் அவர் வந்து எவ்வளோ ஒரு அப்பாவியாக இருந்தாலும் என்னை அரெஸ்ட் பண்ணும்போது அந்த பன்னீர்செல்வம் என்ன நினச்சிருப்பாருன்னா அந்த கேஸை அவர் மறந்துட்டுருப்பார். அது எப்பயோ போச்சுப்பா, எப்படியோ ஆச்சுப்பா போச்சுப்பான்னு. இப்போ போய் நீ தான் அது வா அப்படின்னா அவருக்கு எப்படி இருக்கும்? ம் இதெல்லாம் வந்து நகைப்புக்கு உள்ளாகின்ற ஒரு விஷயங்கள் தானே தவிர வேறொன்றும் இதை பார்த்து வேறொன்றும் சொல்வதற்கு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. வணக்கம் நண்பர்களை, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.